Friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி வந்து நெய் பொடி கோழி பண்ணிடலாம். இதுக்கு வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கடலை மாவு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வத்தத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை உடச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஹாஃப் லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம், கொஞ்சம் ஊறட்டும். இப்போ ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயமும் ஒரு பெரிய தக்காளியும் எடுத்துருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். வத்தத்தூள் வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். மசாலுக்கும் உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடலாம் மிக்சியில். இப்படி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். சிக்கனை ஃப்ரை பண்ணுறதுக்கு இரும்பு சட்டி எடுத்துக்கோங்க. இரும்பு சட்டியில் தான் ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம் பொரிக்கிறதுக்கு. மேக்ஸிமம் நீங்கள் இரும்பு பேனே யூஸ் பண்ணுங்கள், அயன் பேனே யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த சிக்கன் நமக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவோட சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபி. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரிஞ்சோடனே மாற்றி போட்டுக்கோங்க.
சின்ன பிள்ளைகள் இப்படியே நல்லா சாப்பிடுவாங்க. இதை இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சு இதில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே 2 மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சோம்ல வெங்காயம் தக்காளி எல்லாமே இதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல இதை ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இட்லி பொடி 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் இதில் 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். மல்லியல் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்டியான நெய் பொடி கோழி நமக்கு ரெடியாக இருக்குது. இதை இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். இதுக்கு மேலே மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான கீ பொடி கோழி ரெடியாக இருக்குது. கோழி வடை சட்டி சோறு பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 20 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை ஆனோடனே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விட்டுருங்க.
ஆற வச்ச சோறு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் வடை சட்டி சோறு, இது நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபி. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ லைட்டாக ஃப்ரை பண்ணோடனே இந்த ரைஸை வந்து தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க அரை டீஸ்பூன். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வத்தத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. ரைஸ்லேயே நம்ம உப்பு போட்டிருக்கோம், பார்த்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோடனே நம்ம இப்போ நல்லெண்ணெய் போட்டு கிண்டி வச்சோம்ல ரைஸ், இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண உடனே இதில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவை இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் வந்து ஒரு ட்ராப் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லாஸ்ட்டில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க மேலே. கூடவே மல்லிக்கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்டியான சின்ன வெங்காயம் வடை சட்டி சோறு நமக்கு ரெடியாக இருக்குது. டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். இதுக்கு மேலே மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். கோழி வடைச்சட்டி சோறு, கீப்பொடி கோழி, சின்ன வெங்காயம் வடைச்சட்டி சோறு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.